இன்னைக்கு 300 ரூபா, சிலிண்டர் 410 ரூபா, இன்னைக்கு வந்து 1200 ரூபா, 2000 ரூபாய்க்கு விற்பாங்க. இந்த மாதிரி நிலைமையெல்லாம் மாறுறதுக்கு நமக்கு கை சின்னத்தில் ஓட்டு போடணும். உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சதை நான் அதை செஞ்சு இதை செஞ்சேன்னு சொல்லி நம்ம ஊரில் ஓட்டு கேட்க வேண்டியதில்லை. உங்கள் எல்லாரும் தெரிஞ்சதான். நான் 4 வருஷம் 9 மாதம் 24 நாள் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்திருக்கேன். என்னால் முடிஞ்ச வரைக்கும் சிறப்பாக பணியாற்றிருக்கேன். பல நேரத்தில் நம்ம ஊருக்கு ராத்திரியில தான் வந்துட்டு போக வேண்டி இருக்குது. அந்த அளவுக்கு நமக்கு வந்து பணிச்சுமை இருக்குது. பட் அம்மா இருந்தாங்கன்னா அந்த பணிச்சுமை
அழுகக்கூடாது. நாங்கெல்லாம் உங்களுக்கு அம்மா தான், அழுகாதீங்க.
நமக்கு தெரிஞ்சிருக்காது. ஆனால் நீங்கள் தான் எனக்கு எல்லாருமே குடும்பம் மாதிரி இருந்திருக்கீங்க இத்தனை நாளும். அதனால் உங்கள் எல்லாருக்கும் நன்றி, வணக்கம்.